Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் வெரைட்டியான ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னன்னா மோர் குழம்பு தான் பண்ண போறேன். மோர் குழம்பு வந்து நம்ம நிறைய நிறைய டைப்ல பண்ணியிருக்கிறோம். நேந்திரப்பழம் வச்சு, மாம்பழம் வச்சு, பைனாப்பிள் வச்சு, அதே மாதிரி ஆப்பிள் வச்சு எல்லாமே நம்ம மோர் குழம்பு பண்ணியிருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் வச்சு பண்ணுறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாதிரி அருமையான ஒரு மோர் குழம்பு, வெங்காய மோர் குழம்பு. நாம் வந்து நிறைய மாம்பழம் போட்டு பண்ணியிருக்கிறோம், பைனாப்பிள் போட்டு பண்ணியிருக்கிறோம், அந்த மாதிரி நிறைய மோர் குழம்புலாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். வெங்காயத்தை வச்சு மோர் குழம்பு பண்ணியிருக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நிறைய டைமே ஆகாது, ஒரு பத்து நிமிஷம் போதும். வெங்காயம் வதங்குறதுக்கு நிறைய ஒரு நாலு நிமிஷம் போதும், வெங்காயம் வதங்கிடும். ஓகே, இப்போ நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வெங்காய மோர் குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த ரெசிபிக்காக நான் வந்து ஒரு நூறு கிராமுக்கு மேலே இருக்கும் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெருசாக கிடச்சுன்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை சின்னதாக இருந்துன்னா அதை முழுசாகவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த சைஸில் இருந்துன்னா முழுசாகவே போட்டு வதக்கிடலாம். ஓகே, இது வந்து நான் அளந்து பார்த்தா ஒரு கப்பு நிறைய இருக்கும். இந்த பெருசெல்லாம் நான் சின்ன ரெண்டாக பாதியாக கட் பண்ணிடுறேன். ஓகே, அதுக்காக நான் இப்போ ஒரு சட்டி, மண் சட்டி தான் எடுத்துருக்கிறேன், சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். சூடாகட்டும். இப்போ வந்து அந்த எண்ணெய் சூடாகிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு வெடிக்குது. ஒரு பிஞ்சு வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். அதுவும் பொரிஞ்சதும் நாம் வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். வெந்தயம் வந்து சின்னதாக சிவந்தால் போதும், கருகிடக்கூடாது. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நாம் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பொடியாக கட் பண்ணது, ஒரு பத்து பல் பூண்டு. அது சின்ன பல் பூண்டு தான், அதனால் பத்து பல் எடுத்துருக்கேன். நீங்கள் பெருசுனா ஒரு அஞ்சு எடுத்தாலும் போதும். அதை எடுத்து அதையும் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்தேன். இப்போ வந்து இதில் நாம் ஒரு ஆறு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி நீளமாக கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த ஸ்பூன் பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சியில் பண்ணக்கூடியது, அது நல்லா இருக்கும். முன்னாடியெல்லாம் இங்கே எல்லாருமே இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். ஓரளவுக்கு ஒரு பாதி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுப்போம். வதக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு மூணு நிமிஷமாவது வதக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப செவக்க எல்லாம் வதக்கணும்னு தேவையில்லை. வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. போதும், இவ்வளோ வதங்கினா போதும். ரொம்ப செவக்க எல்லாம் வதக்க தேவையில்லை. எப்போவுமே வெ வெங்காயம் வந்து வெந்திருக்கும். எப்போவுமே நீங்கள் சின்ன வெங்காயம், ரொம்ப இந்த சின்ன வெங்காயத்திலேயே சின்ன வெங்காயம் இருக்குமே, அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா கிடச்சுன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இது வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அவ்வளோதான். பெருசு எல்லாம் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அரை டீஸ்பூனை விட கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பெருங்காயத்தூள் இருக்கே, அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ இதுதான் போடுறேன். நீங்கள் வந்து ஸ்பூனுக்கு ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். இப்போ நல்லா கிளறிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இவ்வளோ சேர்க்குறேன், அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமா நல்லா கிளறிடலாம். இங்கே வந்து கிராமத்துல எல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி கரண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மண் பாத்திரம், இந்த மாதிரி கரண்டி எல்லாம் தான், இந்த மாதிரி ஸ்பூன் இருக்கே இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இனி வந்து இந்த சட்டியோட சூடு வந்து நல்லா போகணும். போனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் தயிர் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு, சூடு எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தயிரை சேர்த்துடலாம். கொஞ்சம் கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசி சேர்த்துட்டேன். ஒரு கால் லிட்டர் தயிர் நீங்கள் எடுத்தால் போதும். மீதி உள்ளதையும் சேர்த்துறேன். நான் வந்து மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன். அது கெட்டி கெட்டியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து நீங்கள் சால்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம சூடோட அந்த தயிரை நீங்கள் விட்டீங்கன்னா சில சமயம் அது பிரிஞ்சு போயிடும். அதனால் இப்படி சேர்க்கறது. இப்போ சால்ட் செக் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக இருக்குது சால்ட்டு நம்ம சேர்த்தது. ஓகே, அப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அருமையான வெங்காய மோர் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஒரு வெரைட்டியான மோர் குழம்பு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் தயிர் சேர்த்து தான் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து இதில் மிளகாத்தூளெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்களா, நல்லபடியாக நாம் அந்த சின்ன வெங்காயம் வச்சு மோர் குழம்பு பண்ணி முடிச்சிட்டோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரமாக பண்ணிடலாம். அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்து வதக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். நம்ம வந்து அவசரமாக நிற்கக்கூடிய டைமில் ஒரு குழம்பு தான் இது, சீக்கிரமாக பண்ணக்கூடியது. அப்போ நீங்கள் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னுடைய சேனல் முன்னேறும். ஓகே, அப்போ தயவு பண்ணி லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. அப்போ அடுத்து ஒரு நல்ல வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.